திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. ஒன்பதாம் திருமுறை. தலம் கோயில் சிதம்பரம். திருவாலிமுதனார் அருளிய திருவிசைப்பா. திருச்சிற்றம்பலம். அல்லாய் பகலாய் அருவாய் உருவாய் ஆரா அமுதமாய். அல்லாய் பகலாய் அருவாய் உருவாய் ஆரா அமுதமாய். கல்லால் நிழலாய் கயிலை மலையாய் காண அருள் என்று பல்லாயிரம்பேர் பதஞ்சலிகள் பரவ வெளிப்பட்டு செல்வாய் மதில் தில்லைக்கு அருளி தேவன் ஆடுமே. அன்ன நடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை. தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலந்தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையால் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே. இளமென் முலையார் எழில் மைந்தரோடும் ஏறார் அமளி மேல் திளையும் மாட திருவார்தில்லை சிற்றம்பலந்தன்னுள் வளர்பொன் மலையுள் வயிர மலைபோல் வழக்கை கவித்து நின்று அளவில் பெருமை அமரர் போற்ற அழகன் ஆடுமே. சந்தும் அகிலும் தலைப்பீலிகளும் சாதி பலவும் கொண்டு உந்தி இழியும் நிலவின் கரைமேல் உயர்ந்த மதில் தில்லை சிந்தி பரிய தெய்வ பதியுள் சிற்றம்பலந்தன்னுள் நந்தி முழவங் கொட்ட நட்டம் நாதன் ஆடுமே. ஓம புகையும் அகிலின் புகையும் உயர்ந்து முகில் தோய தீமை தொழிலார் மறையோர் மல்கு சிற்றம்பலம் தன்னுள் வாமத்து எழிலார் எடுத்த பாதம் மழலை சிலம்பு ஆர்க்க தீமை சடைமேல் திங்கள் சூடி தேவன் ஆடுமே. குரவம் கோங்கம் குளிர் புன்னை கைதை குவிந்த கரைகள் மேல் திரை வந்துளவும் தில்லை மல்கு சிற்றம்பலந்தன்னுள் வரைபோல் மலிந்த மணிமண்டபத்து மறையோர் மகிழ்ந்து ஏத்த அரவம் ஆட அனல் கையேந்தி அழகன் ஆடுமே. சித்தர் தேவர் இயக்கர் முனிவர் தேனார் போலில் தில்லை அத்தா அருளாய் அணியம்பலவா என்றென்று அவர் ஏத்த முத்தும் மணியும் நிறந்த தலத்துள் முனைவன் மதி சூடி முத்தும் மணியும் நிறந்த தலத்துள் முளைவன் மதி சூடி கொத்தார் சடைகள் தாள நட்டம் குலகன் ஆடுமே. அதித்த அரக்கன் நெறிய விரலால் அடர்த்தாய் அருள் என்று துதித்த மறையோர் வணங்கும் தில்லை சிற்றம்பலம் தன்னுள் உதித்த போழ்தில் இரவி கதிர்போல் ஒளிர் மாமணி எங்கும் பதித்த நலத்து பவளமேனி பரமன் ஆடுமே. பதித்த தலத்து பவளமேனி பரமன் ஆடுமே. மாரோடயனும் அமரர் பதியும் வந்து வணங்கி நின்று ஆள கண்டா அரணே அருளாய் என்றென்று அவர் ஏத்த சேலாடும் வயல் தில்லை மல்கு சிற்றம்பலந்தன்னுள் பாலாடு முடி சடைகள் தாள பரமன் ஆடுமே. நெடிய சமனும் அரைசாக்கியரும் நிரம்பா பல்கோடி செடியும் தவத்தோர் அடையாத்தில்லை சிற்றம்பலந்தன்னுள் அடிகள் அவரை ஆரூர் நம்பி அவர்கள் இசை பாட கொடியும் விடையும் உடைய கோல குலகன் ஆடுமே. வானோர் பணிய மண்ணோர் ஏத்த மன்னி நடமாடும் தேனார் பொழில் சூழ் தில்லை மல்கு சிற்றம்பலத்தானை தூணான் மறையான் அமுத வாலி சொன்ன தமிழ் மாலை பானேர் பாடல் பத்தும் பாட பாவ நாசமே. தூணான் மறையான் அமுத வாலி சொன்ன தமிழ் மாலை பானேர் பாடல் பத்தும் பாட பாவம் நாசமே. பானேர் பாடல் பத்தும் பாட பாவ நாசமே.
திருச்சிற்றம்பலம்.